Hi, happy Onam. இந்த ஓணம் பண்டிகை வந்து எதுக்காக கொண்டாடுறாங்க, எங்கே கொண்டாடுறாங்கன்னு பார்க்கலாமா? இந்த ஓணப்பண்டிகை தென் தமிழகத்திலையும் கேரளாலையும் ரொம்பவே பெரிய ஒரு விழாவாக கொண்டாடுற திருவிழா தான் இந்த ஓணம். இந்த ஓணம் வந்து எதுக்கு கொண்டாடுறாங்கன்னா, மகாபலி சக்கரவர்த்தியுடைய செருக்கினை அடக்குவதற்காக திருமால் வந்து வாமனராக அவதரிச்சாரு. அவர் வந்து மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட 3 அடி மண் வந்து தானமாக கேட்க, மகாபலி சக்கரவர்த்தியும் இதுக்கு ஓகே சொல்லும்போது முதல் அடியை பூமிக்கும் இரண்டாவது அடியை வானத்துக்கும் அளந்தாரு வாமனர். மூன்றாவது அடியை வந்து அளக்கிறதுக்கு இடம் இல்லை, மகாபலி சக்கரவர்த்தியுடைய தலையிலேயே வாமனர் வச்சாராம். அப்போது மகாபலி சக்கரவர்த்தியை வந்து அவரை அழிக்க முற்படும் போது மகாபலி சக்கரவர்த்தி வந்து கேட்டாராம், தன்னுடைய மக்களை வந்து எல்லா வருஷமும் வந்து வந்து காண்றதுக்கு எனக்கு அருள் செய்ய வேண்டும்னு. அதற்காக வாமனர் அருள் புரிந்தாராம். இந்த நம்பிக்கையில தான் மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்கிறதுக்காக இந்த நாளை வந்து ஓணம்னு கொண்டாடுறாங்க. இந்த ஓண பண்டிகை ஆவணி மாதத்துல திருவோண நட்சத்திரத்துல வந்து வரும். அன்னைக்கு வந்து இந்த மாதிரி கூட்டுகளும் பொரியல் வகைகளும் பப்படம் பழம் எல்லாம் வச்சு ரைஸ் வச்சு எல்லா கறிகளும் வச்சு, அது மட்டும் இல்லாமல் பல வகையான பாயசமும் வச்சு கொண்டாடுவாங்க கேரள மக்கள் மற்றும் தென் தமிழகத்தில் உள்ள மக்கள். கேரள மக்கள் பொதுவாகவே எல்லா நாட்டிலையுமே இருக்கிறாங்க, அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி எல்லா நாட்டிலையும் இருக்கும்போது இது வந்து ஒரு நல்ல ஒரு நிகழ்வாக வந்து அவங்க கொண்டாடுறாங்க. எல்லா நாட்டிலையும் இருக்கும்போதும் அவங்க ஊரில் இருக்கிற மாதிரியே வந்து ஒரு சந்தோஷத்தில் வந்து கொண்டாடுற திருநாளாக வந்து இது அமைஞ்சிருக்கு. உங்களுக்கும் ஓண சாப்பாடு கிடச்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் திரும்பவும் ஹாப்பி ஓணம், ஓண ஆசம்சைகள். நன்றி.